திருச்செங்கோட்டுக்கு நேரடியாக வந்து நன்றி தெரிவிப்பதற்காக வந்திருக்கிற அத்துணை விவசாய சங்க பொறுப்பாளர்களுக்கும் சமூக ஆர்வலர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆடுகளை நாய் கடிப்பது என்பது இங்கே பேசியது போல அதற்கு இழப்பீடு தருவதற்கு சட்டத்திலே இடமில்லை என்ற பேச்சுதான் இருந்து வந்தது. கடந்த ஆறு மாத காலமாக நாய்கள் ஆடுகளை கடிப்பது என்பது அதிகமாக, ரொம்ப அதிகமாக, அப்படி ஒரு நிகழ்வே இல்லாத நாள் கிடையாது என்பதை போல அது தொடர்ந்து கொண்டிருந்தது என்பதை நாமெல்லாம் அறிவோம். அதிகாரிகளிடத்திலே பேசும்போது கூட இதற்கான இழப்பீடு தருவதற்கு சட்டத்திலே எந்த இடமும் இல்லை, இது மிகவும் சிரமம் என்று சொன்னார்கள். அப்படி சிரமம் என்று சொல்லி பல்வேறு விஷயங்களை அரசாங்கம் செய்திருக்கின்றது. சட்டத்திற்கு புறம்பாக மக்கள் நலனுக்காக அரசாங்கங்கள் காரியங்களை செய்யாமல் இல்லை. எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இது தொடர்ந்து நடந்தால் என்ன ஆகும் என்பதை பற்றியெல்லாம் நாம் எடுத்து சொல்ல வேண்டிய அந்த அவசியம் இருக்கிறது. அதை எடுத்து யாரிடத்திலே சொன்னால் நடக்கும் என்பதை செய்யும் போதுதான் அதை செய்வதற்கு முன் வருகிறார்கள். அப்படித்தான் இந்த விஷயத்திலும் இது நடந்திருக்கிறது. நம்மை பொறுத்தவரை முதல் நிகழ்விலிருந்தே ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்ச்சிகளை கட்சியின் சார்பாக பொறுப்பாளர்கள் என்னிடத்திலே அவ்வப்போது அவ்வப்போது சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். ஒரு இடத்திலே நாய் கடித்தால் எனக்கு பத்து போன் வரும். இந்த மாவட்ட செயலாளர் பேசுவார், ஈஸ்வரமூர்த்தி அல்லது சாமிநாதனோ மாரப்பனோ அவர்கள் ஒரு முறை பேசுவார்கள். சம்பந்தப்பட்ட ஒன்றிய செயலாளர்கள் யுவராஜோ ஜெகநாதனோ யாரோ ஒருத்தர், அது மாதிரி யாரோ ஒருத்தர் வந்து ஒன்றிய செயலாளர்கள் பேசுவாங்க. அப்புறம் அந்த பகுதியில் இருக்க ஒரு அஞ்சாறு பேர் பேசுவாங்க. அப்புறம் விவசாயிகள் சார்பாக விவசாயிகள் சங்கத்தில் இருப்பவர்கள், அருமை சகோதரர் வேலுசாமி போன்றவர்கள், பெரியசாமி போன்றவர்கள் எல்லோருமே தொடர்ந்து இந்த விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிற காரணத்தினால் இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக எனக்கு உணர முடிந்தது. அதனால்தான் தொடர்ந்து இதற்கான முயற்சிகளை நாம் மேற்கொண்டிருந்தோம். கடந்த ஜனவரி மாதத்திலேயே சட்டமன்றத்திலே இதை குறிப்பிட்டு பேசி இருக்கிறோம். இதை குறிப்பிட்டு பேசி அப்போதுதான் நம்ம ஈரோடு அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்கள் ஒரு இடத்திலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த இடைத்தேர்தலுக்கு ஒரு பதினைந்து நாள் முன்னாடி, ஈரோடு இடைத்தேர்தலுக்கு ஒரு பதினைந்து நாள் முன்னாடி அப்ப வந்து அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர் அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டினார். அதை கூட அப்போது சட்டமன்றத்திலே நான் குறிப்பிட்டு பேசினேன். அவர் சொந்த நிதியிலிருந்து கொடுத்தார் என்று சட்டமன்றத்திலேயே ஜன அப்போது அப்போது நடந்த இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலே கவர்னர் உரையின் மீது நடந்த விவாதத்திலேயே அன்றைக்கு குறிப்பிட்டு பேசினோம். அதற்கு பிறகு சென்னிமலையிலே நாய் கடித்து நம் ஆட்கள் எல்லாம் சிறைக்கு சென்று மாலையிலே விடுவிக்கப்பட்ட அன்றுதான் ஈரோட்டிலே ஆட்சி மன்ற குழு கூட்டம் நடந்தது. அன்றைக்கு பாதிக்கப்பட்டவர்களை கைது செய்த காவல்துறையை கண்டித்து அன்றைக்கு செய்தியாளர்களிடத்திலே அந்த கருத்துக்களை வலிமையாக அன்றைக்கு தெரிவித்தோம். அதற்கு பிறகு ஒரு பத்து நாட்களுக்கு முன்னால் முதலமைச்சரை நான் சந்தித்தேன். செய்தித்தாள்களிலே நீங்கள் அந்த செய்திகளை பார்த்திருக்கலாம். பல்வேறு விஷயங்களுக்காக பட்ஜெட் கூட்டத்தொடர் ஆரம்பிப்பதற்கு முன்பாக அவரை சந்தித்து பேசிய போதும் இந்த பிரச்சனையை எடுத்து சொன்னேன். அன்றைக்கு சீஃப் செக்ரட்டரியும் இன்னொரு உமாநாத் ஐஏஎஸ் என்று முதலமைச்சருடைய செயலாளரும் அன்றைக்கு உடனிருந்தார்கள். அன்றைக்கு குறிப்பெடுத்துக் கொண்டார்கள். அன்றைக்கே சீஃப் செக்ரட்டரி சொன்னார், பேரிடர் காலங்களிலே பாதிக்கப்படுபவர்களுக்கு இதை கொடுப்பதற்கு வழிவகை இருக்கிறது, அதன் அடிப்படையில் ஏதாவது செய்வதற்கு முயற்சிக்கலாம் என்று சொன்னார். அதற்கு பிறகு சட்டமன்றத்திலே இந்த முறை சென்ற வாரம் பேசிய போது அதற்கு முன்பே கோவையிலே ஒரு கூட்டம் நடந்தது. கோவையிலே நகராட்சித்துறை அமைச்சர் நேரு அவர்களுடைய தலைமையிலே கோயம்புத்தூரிலே கொங்கு மண்டலத்தில் இருக்கிற அனைத்து மேயர், சேர்மேன், அனைத்து தலைவர்கள் இப்படி எல்லோரையும் ஒருங்கிணைத்து ஒரு பெரிய கூட்டம் அங்கே கொடிசியாலே கோவையிலே நடந்தது. அந்த கூட்டத்திலே நான் குறிப்பிடும் போதுதான் இது ஒரு பெரிய விவாதமாக மாறியது. அன்றைக்கு தான் நேரு அவர்கள் இது ஒன்றிய அரசுடைய சட்டமாக இருக்கிறது. அன்றைக்கு ஒரு பத்து எம்பிக்களுக்கு மேல அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்தார்கள். அப்ப டெல்லியில பேசி சட்ட திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் அந்த கூட்டத்திலே பேசினார்கள்.